அஸ்லாம் வலைக்கும் வரமத்துலாஹி வலம் கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே அன்பு சகோதர சகோதரிகளே நம் அனைவர்கள் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே புனிதமிக்க ரமலானுடைய மாதத்தை எதிர்நோக்கி கொண்டிருக்கின்றன வரக்கூடிய இந்த ரமலானுடைய மாதத்தில் நல்ல பல அமல்களை செய்து அல்லாஹுவிடத்திலே பாவ மன்னிப்பு கேட்டு நம்மை சூழ்ந்திருக்கக்கூடிய அந்த சோதனைகளெல்லாம் நீங்கி அல்லாஹ்வை அவனுடைய பள்ளிக்கு சென்று வணங்கக்கூடிய ஒரு நல்ல பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் உலக மக்கள் அனைவர்களுக்கும் தர என்ற அந்த பிரார்த்தனையோடு இன்றைய நிகழ்ச்சியிலே அண்ணலார் கற்றுத்தந்த அற்புத துவாக்க என்ற ஒரு தலைப்பின் கீழ் ஒரு சில துவாக்களை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு ஆசைப்படுகின்றேன் கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே இந்த உலகத்தில் வாழக்கூடிய ஒவ்வொரு மனிதர்களும் தவறு இழைக்கக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள் பாவம் செய்யக்கூடியவர்களாகத்தான் இருக்கின்றோம் அந்த அடிப்படையில் பாவம் செய்யக்கூடிய நாம் அல்லாஹ்விடத்திலே மீண்டு யா அல்லா நான் தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ புரிந்தோ புரியாமலோ செய்த அந்த பாவங்களை எல்லாம் மன்னித்தருள்வாயாக என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வதிருக்கிறதே அது ஒவ்வொரு மூவினுடைய கடமையாக இருந்து கொண்டிருக்கிறது அந்த அடிப்படையில் பாவ மன்னிப்பு கோருவதற்காக வேண்டி அல்லாஹுடைய திருத்துதர் நாயகம் செல் அல்லாஹூ அழிவு செல்லும் அவர்கள் ஒரு அற்புதமான துவாவை நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள் அந்த துவாவுக்கு பெயர் கூட செய்யுதுல் இஸ்திகார் பாவ மன்னிப்பு கோருவதைய தலையாய துவா என்று அல்லாஹுடைய திருத்துதன் நாயகம் சல் அழிவு செல்லும் அவர்கள் அந்த துவாவுக்கு நமக்கு அந்த துவாவை நமக்கு அறிமுகப்படுத்துகின்றார்கள் அந்த துவாவை நாம் இன்றைய தினம் கற்றுக்கொண்டு இன்ஷா ரமலானுடைய மாதங்களிலே அதிகம் அதிகமாக இந்த துவாவை ஓதுவதற்கு நாம் கடமைப்பட்டிருக்கிறோம் வாருங்கள் அந்த துவாவை இப்பொழுது பார்ப்போம் அந்த துவா என்ன லா

இது பல அர்த்தங்களையும் புரிந்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு துவா பாருங்கள் அதனுடைய அர்த்தத்தை பாருங்கள் யா அல்லாஹு நீயே என்னுடைய அதிபதியாக இருந்து கொண்டிருக்கிறாய் லா இலாக இல்லா அந்த உன்னை தவிர வேறு இறைவன் இல்லை ஹலக் தனி நீயே என்னை படைத்திருக்கிறாய் அபுதுக்கே நான் உனது அடிமையாக இருந்து கொண்டிருக்கிறேன் وعن على عهديك ووعديك ما استطعتو நான் உனக்கு செய்து கொடுத்த அந்த உறுதிமொழியையும் வாக்குறுதியையும் என்னால் என்ற வரை நிறைவேற்றி உள்ளேன் அஹது என்று சொன்னால் உறுதிமொழி வாக்கு என்று சொன்னால் வாக்குறுதி நான் உனக்கு கொடுத்த அந்த உறுதிமொழியையும் வாக்குறுதியும் படி என்னால் என்ற அளவுக்கு நான் என்ன இருக்கிறேன் நிறைவேற்றி உள்ளேன் ауதுบу к мин шарри நான் செய்தவற்றின் தீமைகளில் இருந்து உன்னிடம் நான் பாதுகாப்பு கோருகிறேன் நான் செய்தவற்றின் தீமைகளில் இருந்து உன்னிடம் நான் என்ன பாதுகாவல் கோருகிறேன் அபோ உலக அழைய எனக்கு அருக்குடைகளை நீ வழங்கியிருக்கிறாய் என்பதையும் நான் ஒப்புக்கொள்கின்றேன் அபோ உலக அழைய எனக்கு நீ அருடைகளை வழங்கியிருக்கிறாய் என்பதையும் நான் அனுசுகிறேன் மனப்பூர்வமாக ஒப்புக்கொள்கின்றேன் நான் பாவங்கள் புரிந்துள்ளதையும் உன்னிடம் மறைக்காமல் ஒப்புக்கொள்கின்றேன் எனக்கு நீ என்ன செஞ்சிருக்கிற அருட்கொடைகளை தந்திருக்கிறாய் அதை நான் மனப்பூர்வமாக ஒப்புக்கொள்கின்றேன் அதே நேரத்தில் நான் பாவங்களையும் செய்திருக்கிறேன் அதை மறைக்காமல் உன்னிடத்தில் நான் செய்கிறேன் ஒப்புக்கொள்கின்றேன் என்று சொல்லிவிட்டு பகஃபிரலி என்னை நீ மன்னித்து விடியா அல்லா பகஃபிரலி என்னை நீ மன்னித்து விடியா அல்லா ஏன் சொன்னூப இல்ல அந்த பாவத்தை உன்னை தவிர மன்னிக்க கூடியவன் யாரும் இல்லை அதனால என்னுடைய பாவத்தை நீ மன்னிச்சிடியா அல்லா என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான பாவமன்னிப்பு கோருவதில் தலையான ஒரு துவாவாக அல்லாஹுடைய திருத்தூதர் நாயகம் சல்லா அலிஸ்லம் அவர்கள் இந்த துவாவை நமக்கு கற்றுத் தந்திருக்கிறாங்க ஆகையினால நாமும் இந்த துவாவை கூடுமான வரையிலே அதிகமாக அதாவது கூடுமான வரையிலே மரணம் செய்து கொண்டு அதிகமாக ஒவ்வொரு தொழுகுக்கு பின்னாலும் கூட இதை நாம் என்ன செய்யணும் கேட்கலாம் மரணம் செய்து கொள்வதற்காக மீண்டும் சொல்லித் தருகிறேன் பாருங்கள் அல்லாஹும் அந்த ரப்பி லா இலாஹ இல்ல அந்த ஹலகத்தனி وانا عبدك وانا على عهدك ووعدك ما استطعت اعوذ بك من شر ما صنعت ابوء لك بنعمتك علي وابوء لك بذنبي فاغفر لي என்று சொல்லக்கூடிய இந்த துவாவை மரணம் செய்து அல்லாஹவிடத்திலே அனுதினம் கோருவோமாக எல்லாம் அல்ல அல்லாஹு ரபுல் ஆலமின் நம்முடைய பாவங்களை எல்லாம் மன்னித்து நம்மை சூழ்ந்திருக்கக்கூடிய அனைத்து விதமான சோதனைகளையும் நீக்கி அவனுடைய அருளை நம் அனைவர்கள் மீதும் பொழிவானாக அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி